துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாகையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக நாகையில் நடைபெற்ற அக்கரைப்பேட்டை மனோகரன் இல்ல திருமண விழாவில் பங்கேற்ற tamilnadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அங்கு சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார்.
நடைபெறுகிற இந்த திருமணத்தில் அன்பிற்குரிய சகோதரர் இளவரசர் டாக்டர் இளவரசர் அவர்களுக்கு, பிருந்தாஞ்சலி அவர்களுக்கும் மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் தலைமையேற்று திருமணத்தை நடத்தி வைப்பார்.
வழிமுறை
மணமக்கள், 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 தயவுசெய்து எல்லாரும் அப்படியே அகலமா இருந்து ஒரு நல்ல புகைப்படம் எடுப்பதற்கு வாய்ப்பாக தயவுசெய்து
நாட்டுடைய துணை முதலமைச்சர் வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கிற மாண்பிற்குரிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளருடைய மரியாதைக்குரிய சகோதரர் முத்தரசன் அவர்களே, அன்பிற்குரிய கீழ்வேளூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள், பொழுது அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய மன்றத்தில் அமைச்சர் பொறுப்பிலே இருந்தவர் கூட பணியாற்றினார். அந்த இயக்கத்திற்கு பெரிய பேரை தள்ளி தந்த அன்பிற்குரிய சகோதரர் மனோகரன் அவர்களுடைய இல்லத்தை திருமணத்தை எதிர்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற நம்முடைய
மணமக்களை வாழ்த்தி அண்ணன் குத்தால கல்யாணம் அவர்கள் ஒரு நிமிடம்.
வாதி, கொள்கைவாதி. அவருடைய இல்லத்தில் மணவிழா ஏற்றிருக்கிற மணமக்கள் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.
பொறுப்பு அமைச்சராக பொறுப்பேற்று பொறுப்பேற்ற நாளில் இருந்து பொறுப்போடு அல்ல பொறுப்பான செயல்பாட்டோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களே,
இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அருமை அண்ணன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் tamilnadu அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் அவர்களே, பள்ளி உயர்கல்வித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் கோச்சி கோவி செழியன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் முத்தரசன் அவர்களே.
பின்னர் மணவிழா மேடையில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எவ்வளவு மாவட்டத்திற்கு சென்றாலும் சொந்த மண்ணிற்கு வருவதில் இனம் புரியாத மகிழ்ச்சி என்றும், துணை முதல்வர் பொறுப்பை ஏற்ற பிறகு முதன்முறையாக நாகை மாவட்டம் வருவதில் கூடுதல் மகிழ்ச்சி என கூறினார். மந்திரம் சொல்லாமல் தற்போது நடைபெற்றுள்ள சுயமரியாதை திருமணத்தை நினைத்தால் பெருமையாக உள்ளது. சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரத்தை கொண்டு வந்தவர் அண்ணா என்று பேசினார். மேலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அனைத்து திட்டங்களையும் தமிழக முதல்வர் நிறைவேற்றி வருகிறார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிக பெண் பிரதிநிதிகளை உருவாக்கிய பெருமை முதல்வரை சாரும் என்றார். பெண்கள் உயர்கல்வி படிக்க தமிழக முதல்வர் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்டவை இந்தியாவை திரும்பி பார்க்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் பயனடைகின்றனர். இதனை பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றி வருகின்றன என கூறினார்.
மேட்டைச் சேர்ந்த சந்திரன் என்கிற பிரமசாமி திருமதி சத்யா தம்பதியருடைய அன்பு மகள் மருத்துவர் பிருந்தா அஞ்சலுக்கும் இங்கே திருமணத்தை நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களோடு சேர்ந்து அவர்களையும் வாழ்த்துகின்றேன். ஆனால் மனோகரன் அவர்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர். என்றால் அவருடைய மனைவியோட பெயரே அழியா நிதி, அழியாத நிதிக்கு சொந்தக்காரர். அதனால்தான் அண்ணனுக்கு நிதி பற்றிய பற்றாக்குறையோ பிரச்சனையோ என்றைக்குமே இருந்ததில்லை. அதனால்தான் இந்த திருமணத்தை கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போல சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்கள் நேற்றிலிருந்து நேற்று இரவு கிட்டத்தட்ட பதினோரு மணி தான் திருச்சியிலிருந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் முடிச்சுவிட்டு துறையூரிலிருந்து nagapattinam மாவட்டத்துக்கு வந்தார். வர வழியெல்லாம் சிறப்பான வரவேற்பை கொடுத்து என்னை வரவேற்றதற்கு அண்ணன் கௌதமன் அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எவ்வளவோ மாவட்டங்களுக்கு சென்றாலும் எவ்வளவோ ஊர்களுக்கு சென்றாலும் சொந்த மண்ணுக்கு வரும்பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சியான உணர்வோடு தான் உங்களுடைய மாவட்டத்திற்கு நான் இங்கே வருகை வந்திருக்கின்றேன். இந்த nagapattinam மாவட்டத்திற்கு எத்தனையோ முறை வந்திருக்கின்றேன். கழகத்துடைய இளைஞரணி செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக பிரச்சாரங்களுக்கு வந்திருக்கின்றேன், கழக நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த முறை என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்றால் முதன் முறையாக துணை முதலமைச்சர் என்ற அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய வாழ்த்துக்களை இங்கே நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேசும்போது சொன்னார், முத்தரசன் பேசும்போது குறிப்பிட்டார். எல்லோரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார்கள். அந்த வாழ்த்துக்களை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் வாழ்த்து கூறும்போது வயசு ஏறும்போது அது ஒரு சின்ன கஷ்டம் இருந்துட்டு தான் இருக்கும், வயசு ஏறிக்கிட்டே இருக்கே அப்படின்னு. அந்த வாழ்த்துக்களை ஏத்துக்கிறேன். ஆனா அதை விட மிக மிக முக்கியமான வாழ்த்து என்னன்னா, துணை முதலமைச்சர் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு முதன்முறையாக உங்களை எல்லாம் சந்தித்து அந்த வாழ்த்துக்களை பெற உங்களோடு சேர்ந்து மணமக்களையும் வாழ்த்துவதற்காக நான் வந்திருக்கின்றேன். புயல், மழை, வெள்ளம் எது வந்தாலும் முதல்ல களத்துக்கு வரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது, பெருமையாகவும் இருக்கின்றது. ஏன்னா ஆண்களுக்கு நிகரா, இன்னும் சொல்ல போனா ஆண்களை விட அதிகமா பெண்கள், மகளிர், தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க. ஆண்கள்லாம் ஓரத்துல நின்றுகிட்டு இருக்கிறாங்க, பெண்கள்லாம் சேர்ல உட்கார்ந்துருக்கிறீங்க. ஒரு காலத்துல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலைமை கிடையாது. பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதற்கே உரிமை கிடையாது, படிப்பதற்கு உரிமை கிடையாது. ஆனால் அதையெல்லாம் மாற்றியவர், அதற்காகெல்லாம் போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணாவும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். நீதி கட்சி தலைவர்களும் தந்தை பெரியாரும் தான் பெண் விடுதலைக்காக பேசிய விஷயங்களை அத்தனையும் சட்டமாக்கியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். இன்றைக்கு அவருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அனைத்து திட்டங்களும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி வரார். கலைஞர் தான் காவல்துறையில முதல் முதல்ல பெண்களுக்கு போலீஸ்ல பெண்கள் வேலை வாய்ப்பு பணியாற்றலாம் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்தவர் இந்தியாவிலே முதல் முதல்ல டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல பெண்களுக்கு சொத்துல சம உரிமை அப்படின்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். பெண்கள் உயர்கல்வி படிக்க பல சலுகைகள் கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ஆட்சியில பெண்களுக்கு ஐம்பது சதவீத அளவுக்கு உள்ளாட்சியில போட்டியிடுற அளவுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்தவரும் நம்முடைய தலைவர் அவர்கள். அதனால்தான் பல மாநகராட்சியில மேயர்களாக, துணை மேயர்களாக இன்றைக்கு மகளிர் பணியாற்றிட்டு இருக்காங்க. அதே போல் நகராட்சி ஒரு திட்டம் முதல் கையெழுத்து பெண்களுக்கு அந்த விடியல் பயண திட்டம். ஒவ்வொரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதே போல் புதுமை பெண் திட்டம், பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் படிச்சாலும், அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக புதுமை பெண் திட்டம் அப்படின்ற பேர்ல மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல் மாணவர்கள்.
இந்நிகழ்வில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மா சுப்பிரமணியன், மெய்யநாதன், கோவி செழியன், டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ், தாட்கோ கழக தலைவர் மதிவாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.